ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று நம்ம காலையில் நடவு செஞ்ச புதினா நிழல் தட்டி வச்சிட்டோம். வெயில் நல்லாவே வந்துருச்சு. நிழல் தட்டி வச்சிட்டோம், அதனால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இன்றைக்கி நம்ம குக்கியும் தூக்கிட்டு வந்திருக்கிறோம். கூடைக்குள்ளே cookie இருக்காங்க. திறந்தா பயப்படுவாங்க. cookie பேச மாட்டிங்களா? அம்மாட்ட பேச மாட்டிங்களா? ஓடிக்கிட்டு இருக்காங்க. கற்று கத்துன்னு காலையில கத்தி காதை கிள்ளிக்கிட்டு இருந்தா. சரி வா மாடிக்கு போகலான்ட்டு கூடையில் போட்டு மூடி தூக்கிட்டு வந்துட்டேன். திறக்கக்கூடாது, மூடி டைட்டாக வச்சுருக்கேன். உள்ளே ஆடிக்கிட்டு இருக்கா. வெளியே வர்றதுக்கு ஆடிக்கிட்டு இருக்கா. வெளியே வந்து பறந்து போகிறதுக்கு. எல்லா புதினாவுமே நான் நிழல் தட்டை தான் வச்சேன். நேற்று நட்ட மூணு பேக்கெட்டையும் இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இந்த இது புதினா தான். அங்கே இருக்க ரெண்டு பேக்கெட்டு புதினா தான். இது கொஞ்சம் வெயிலில் வச்சிட்டேன் போல், நிழல் தட்டை வைக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இந்த பக்கெட்டு கொஞ்சம் சரிஞ்சு வெயில் வரும், நிழல் தட்டிடும் இந்த பக்கெட்டு. சுத்தமாகவே வெயில் இல்லாட்டியும் பாவம் இதுக்கு வளர்கிறதுக்கு சிரமப்படும். ஓரளவுக்கு வெயில் இருக்கணும், இது ஓகே தான். ரொம்ப வெயில் அடிச்சிச்சின்னா கண்டிப்பாக காஞ்சிரும். வேறு என்ன அப்டேட்டு? வேறு ஒரு அப்டேட்டும் இல்லை. இந்த பூ நல்லா மலர்ந்துருக்காங்க. இன்றைக்கும் பனித்துளியோடு இருக்காங்க. நல்லா மலர்ந்துட்டாங்க ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் மலரட்டும். இவங்களும் நல்லா அழகாக இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மலரட்டும். செவத்தில் போகிறனால கருகுதா என்னன்னு தெரில இந்த பக்கெட்டு. இந்த பெரிய வெங்காயம் என்ன இவ்வளோ ஹைட்டாக போயிடுச்சுன்னு தெரில. பெரிய வெங்காயம் நட்டு வச்சோம். ஒரு வெங்காயக்காரவங்க சொன்னாங்க, வெங்காயம் வந்து மூணு நாலு மாதத்துலேயே அறுவடைக்கு வரும், வெள்ளை பூண்டு பத்து மாதம் கழிச்சு தான் வரும் அப்படின்னாங்க. கேட்டதுக்கு நம்ம அறுவடைக்கு வைக்கலை, சும்மா அளவுக்கு தானே வச்சுருக்கோம். ரொம்ப பெருசாக போகுது, அளவுக்கு மீறின பெருசு. தடிமனும் பயங்கரமான தடிமனாகவும் ரொம்ப பெருசாகவும் போய்கிட்டு இருக்கு. இதுக்குள்ளேயும் நம்ம புதினா தான் வச்சுருக்கோம். புதினா ஒரு ஆறு ஏழு பேக்கெட் வந்துருச்சு. இதுவும் புதினா தான், இதுவும் புதினா தான். சோம்பு பாருங்கள் என்ன வளர்ச்சியாக இருக்குன்னு. இது இந்த செவரை தாண்டும். நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு இது செவரை தாண்டி இருக்கும். அந்த அளவுக்கு பெருசாக வளரும்.
புளிச்சக்கீரையை பறிக்கலாம், போதும். இவ்வளோ இவ்வளோ கீரை வந்தாலே போதும். பூ வச்சிருக்கு, பூ எடுத்திருக்கு இப்போ தான். பூத்தரட்டு, பூத்த பிறகு பறிச்சுக்கலாம் ஒரு ஏரியா. அங்கங்கே அங்கங்கே பூ எடுத்துருச்சு, மொட்டு வச்சிருச்சு அதிகமாக. முருங்கையும் நம்ம முந்தி பார்த்ததுக்கு இப்போ கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. வாடாமல்லியில் ஒரே இதில் நிறைய பூ வச்சிருக்கு. பட்டாணி கொடியை பார்க்காம போகிறோம். பட்டாணி கொடி கொசமசா கொசமசான்னு தான் வச்சுருக்கீங்களே, பிடிக்குது பாவம். இந்த இலையிலே போட்டு அமுக்குது. பட்டர் பீன்ஸ் இலையை போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கு. ஏதாவது ரெடி பண்ணியே ஆகணும். நம்ம லெமன் கிராஸை நேற்று இந்த மண்ணை சரி பண்ணோம். சரி பண்ணி தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு போயிட்டோம். இப்போ வெயிலில் வைக்கக்கூடாது. ஓவர் வெயில் மண் காஞ்சிருச்சுனாலும் பிரச்சனை தான், காஞ்சி போயிடும் ஒரே நிமிஷமாக. இந்த பக்கத்து நிழல் தட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த செடிகள் இப்படியே போக போக கொஞ்சம் சரிஞ்சு வந்துடும் நிழல். இப்போ வெயில் லேசாக காலை வெயில் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு சரிஞ்சு வந்துடும். ஆனால் இங்கிட்டு மாலை வெயில் மதிய வெயிலும் அடித்து கொளுத்து ரொம்ப காஞ்சி போயிடும். அதுக்கு நம்ம இந்த இந்த ஓரங்களில் இருக்கிறதா பெஸ்ட்டு. செங்கலையும் அப்புறப்படுத்துவோம். மேற்கொண்டு இருக்கிற முப்பது விதைகளையும் பயிரிடுவோம். வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.